ஹாய் அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, லாஸ்ட் வீடியோடைய கண்டினியூவேஷன், அதாவது பாஸ்ட் டென்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி கேள்ன்றதோடையே பாஸ்ட் டென்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதை வந்து அவன் கேட்டான், நான் கேட்டேன், அவ கேட்டா, அவர் கேட்டார், அது மாதிரியெல்லாம் எப்படி சொல்லலான்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நல்லா இருக்கியா, நல்லா இருக்க, அவன் நல்லா இருக்கானா, அவர் நல்லா இருக்காரா, கீதா நல்லா இருக்காங்களா அப்படிலாம் கேட்போம் பாருங்கள். அதையும் எப்படி கேட்கலாம் அப்படின்னுட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ஃபர்மேஷன், நீங்கள் எங்கன்னா வெளியே போகிறீங்கன்னா டூரோ அல்லது எந்த சுற்றுலா போனாலும் உஷாராக இருங்க. முக்கியமாக இந்த அருவியில் விளையாடும்போது, ஆறில் விளையாடும்போது பசங்களோட ஃபேமிலியோடு போயிருப்போம். அங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக கேர்ஃபுல்லாக இருங்க, அசால்ட்டாக இருக்காதிங்க. ஏன்னா இப்போது நியூஸில் பார்த்துருப்பீங்க, ஒரு ஃபுல் ஃபேமிலியே வந்து தண்ணியில் அடிச்சிட்டு போயிருக்கு. அந்த வீடியோ பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா நம்மளும் வெளியெல்லாம் போகிறோம், ஆனால் எல்லா இடமும் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருப்போம். இந்த வீடியோ பார்த்த பேர் தான் தெரியுது எப்பவுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு. கொஞ்ச நேரத்துலேயே தண்ணி அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து அவங்கள அடிச்சிட்டு போயிடுச்சு. அதில் குழந்தைங்க கூட இருந்திருக்காங்க. குழந்தைங்களுக்கு என்ன தெரியும், பேரண்ட்ஸ் தான் அது மாதிரி டேஞ்சரான பிளேஸ்க்கெலாம் இட்டுட்டு போகக்கூடாது. இது ஒரு அவேர்னஸ்க்காக தான் சொன்னேன். பிடிச்சிருந்தா நீங்கள் ஏற்றுக்கோங்க. நெக்ஸ்ட் வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ கேள் அப்படின்றத வந்து நம்ம எப்படி சொல்லலாம்னா கேலிஸ்கோ, அதாவது கேள்ன்றதை கேட்டுக்கோ அப்படின்னு கூட சொல்லுவோம் இல்லைங்களா தமிழில். அதை வந்து கேலிஸ்கோ அப்படின்னு சொல்கிறோம். கேளுங்க, கேட்டுக்கொள்ளுங்க அப்படின்றத கேலிஸ்கொல்லி, கேலிஸ்கொல்லி அப்படின்னு சொல்லலாம். கேலிஸ்கொல்லி, ஓகேங்களா. யாருக்குன்னா நம்ம பேசும்போது பெரியவங்களாக இருக்காங்கன்னா கொஞ்சம் கேளுங்க அப்படின்றதுக்கு ஸ்வல்பா கேலிஸ்கொல்லி அப்படின்னு சொல்லலாம். கேள் அப்படின்றது கேளு அப்படின்னும் யூஸ் பண்ணலாம். பட் பேச்சு வார்த்தையில், பேச்சு வழக்கில் நம்ம சொல்லும்போது கேலிஸ்கோ அப்படின்னுட்டு யூஸ் பண்ணுறாங்க கன்னடாவில். நான் கேட்டேன், நான் கேட்டுக்கொண்டேன் அப்படின்றத எப்படி சொல்லலாம்னா, நான் கேட்டேன் அப்படின்றத நான்ன்றதுக்கு நானோ, கேட்டேன்ன்றதுக்கு கேலிஸ் கொண்டே, கொண்டே. இங்கே பாருங்கள், இந்த கொண்டேக்கும் கேட்டுக்கொண்டேன்ன்றதுக்கும் ஒரே மாதிரி இருக்குன்னு தான் நான் கேட்டுக்கொண்டேன்னு போட்டிருக்கேன். கேட்டுக்கொண்டேனும் அதாவது பாஸ்ட் டென்ஸில் வர்றது தானே கேட்டுக்கொண்டேன் அப்படின்னு. நானும் கேலிஸ் கொண்டே. நீ கேட்டாய் அல்லது கேட்டுக்கொண்டாய் அப்படின்னுட்டு சொல்கிறத வந்து எப்படி சொல்லலாம்னா நீனும் கேலிஸ் கொண்டே தான் வரும். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் பாருங்கள் லாஸ்ட் வீடியோவில், ஹேலிதே நோடிதே இதெல்லாம் வந்து நானும் நீன்றதுக்கு சேமாக தான் வந்துச்சு இல்லைங்களா. அதே மாதிரி தான் இங்கேயும் கேலிஸ் கொண்டேன்றது நான் கேட்டேன்ன்றதுக்கும் நீ கேட்டாயின்றதுக்கும் சேமாக வருது. கேலிஸ் கொண்டே அப்படின்னு நம்ம சொல்லலாம். நீங்கள் கேட்டு கொண்டீர்கள், நீங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்மளுக்கு தெரியும் நீவு கேட்டுக்கொண்டீர்கள் அப்படின்னும் போது கேலிஸ் கொன்றி. நீங்கள் வந்தாவே ரீல முடியும். கேலிஸ் கொன்றி, ரீ ரீல முடியுது. நீவு கேலிஸ் கொன்றின்னா நீங்கள் கேட்டுக்கொண்டீங்க. நாங்கள் கேட்டோம், நாங்கள் கேட்டோம், நாம் கேட்டோம், கேட்டுக்கொண்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு நாங்கள் அப்படின்றதுக்கு நம்மளுக்கு தெரியும் நாவு கேலிஸ் கொண்ட்வி. கேலிஸ் கொண்ட்வினா கேட்டோம் அப்படின்ற அர்த்தம். கேலிஸ் கொண்ட்வி, கேலிஸ் கொண்ட்வினா கேட்டோம். அவன் கேட்டான் அல்லது கேட்டுக்கொண்டான் அப்படின்றதுக்கு அவனோ கேலிஸ் கொண்டா, அவனு கேலிஸ் கொண்டான், அவனு கேலிஸ் கொண்டான் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து அவள் கேட்டுக்கொண்டாள், அவள் கேட்டுக்கொண்டாள் அப்படின்றதுக்கு அவளு, அவள்ன்றதுக்கு அவளு, ஓகேங்களா? அவளு கேலிஸ் கொண்ட்லு, கொண்ட்லுன்னா பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறது. கேலிஸ் கொண்டுலு, அவள் வரும்போது பாஸ்ட் டென்ஸில் கொண்டுலு, லூ அதில் தான் முடியும், கொண்டுலு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவர் கேட்டுக்கொண்டார் அப்படின்றதுக்கு அவரு கேலிஸ் கொன்று, அவரு கேலிஸ் கொன்று. எல்லாம் அந்த எண்டிங் ஃபார்மேட் வந்து எல்லா வேர்புக்கும் சேமாக தான் வரும். இந்த வேர்ப் மட்டும்தான் நம்ம வந்து வேறு வேறு மாற்றிக்குவோம். இப்போது நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லைங்களா? நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு மோஸ்ட்லி இது எல்லாருக்கும் தெரிஞ்சு இருக்கலாம். இந்த இந்த சென்டென்ஸ் வேர்டில் இந்த சென்டென்ஸ் நீவு ஹேகிதிரா அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்கன்றதுக்கு நீவு ஹேகிதிரா, நீ எப்படி இருக்க அப்படின்னு ஒருமையில் கேட்கும்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸை பார்த்து கேட்போம் இல்லைங்களா? நீ எப்படி இருக்க அப்படின்னுட்டு கேட்கும்போது, நம்மளுடைய சின்னவங்களை கேட்கும்போது நீ ஹேகிதியா அப்படின்னு கேட்கலாம். நீ இங்கே நீன்னு போட்டிருக்கேன்னு பார்க்காதீங்க. நம்ம ஸ்போக்கனில் கூட நீனும் கொஞ்சம் பேர் யூஸ் பண்ணுவாங்க கன்னடாக்காரு. பட் நான் இங்கே என்யூ போட மறந்துட்டுருக்கேன். நீனும் நீனும் ஹேகிதியா அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நான் ಚೆನ್ನಾಗಿದ್ದೀನಿ அப்படின்னா நான் நல்லா இருக்கேன் அப்படின்ற மீனிங். நான் நல்லா இருக்கேன்னு ஆன்சர் பண்ணுறதுக்கு நானும் ಚೆನ್ನಾಗಿ ಇದ್ದೀನಿ, ಚೆನ್ನಾಗಿனா நல்லா இருக்கேன்றதுக்கு இதினி. நெக்ஸ்ட்டு அவன் நல்லா இருக்கானா அப்படின்னு கேட்கறதுக்கு, அவன் நல்லா இருக்கானா கேட்கறதுக்கு அவன்ன்றதுக்கு அவனும் நல்லா இருக்கானா அப்படி கேட்கறதுக்கு ಚೆನ್ನಾಗಿದಾனா, ಚೆನ್ನಾಗಿ இதானா, அதை தான் நான் சேர்த்து எழுதியிருக்கேன். ಚೆನ್ನಾಗಿದಾனான்னு கேட்கலாம். அவன் நல்லா இருக்கானா, அவள் நல்லா இருக்கிறாளா, அவன் அவள் நல்லா இருக்காளா அப்படின்னு கேட்போம் பாருங்க. அது மாதிரி கேட்கறதுக்கு அவளும் நல்லானா நம்மளுக்கு தெரியும் ಚೆನ್ನಾಗಿ, இருக்காளா அப்படின்றதுக்கு இதாளா, அவளும் ಚೆನ್ನಾಗಿದಾளா அப்படி கேட்கலாம். அவள் ಚೆನ್ನಾಗಿದಾளா அது மாதிரி ஸ்போக்கனில் கேட்கலாம். அவன் எப்படி இருக்கான், இப்போ வந்து நல்லா இருக்கானா கேட்டோம், அடுத்து எப்படி இருக்கான்னு கூட நமக்கு கொஸ்டின் கேட்போம் இல்லைங்களா? அதை வந்து எப்படி கேட்கலான்னா அவன்ன்றதுக்கு அவனும் எப்படின்றதுக்கு ஹேகி, இருக்கிறான்ன்றதுக்கு இதானே, அவனும் ஹேகிதானே அப்படின்னு ஸ்போக்கனில் கேட்கலாம். அவனுக்கு ஹேகிதானே அப்படின்னா அவன் எப்படி இருக்கான், அவ எப்படி இருக்கா அப்படின்னு கேட்கறதுக்கு, அவ எப்படி இருக்கா அப்படின்னு கேட்கறதுக்கு அவன்றதுக்கு அவளு, எப்படி இருக்கான்றதுக்கு ஹேகிதாலே. அவளு ஹேகிதாலேனா அவ எப்படி இருக்கா அது மாதிரி கேட்கலாம். ஹேகிதானேனா எப்படி இருக்கான், ஹேகிதாலேனா எப்படி இருக்கிறாள் அப்படின்னு அர்த்தம். அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு கேட்கறதுக்கு, அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு கேட்கறதுக்கு அவர்ன்றதுக்கு அவரு, எப்படின்றதுக்கு ஹேகி இதாரே, அவரு ஹேகிதாரேன்னு நான் ஒன்றா எழுதியிருக்கேன். இதாரேனா இருக்கிறார், அவரு ஹேகிதாரே அப்படின்னா அவர் எப்படி இருக்கிறார், அந்த மீனிங் நான் இங்கே சேர்த்து எழுதியிருக்கேன் ஹேகிதாரேன்னு. இங்கே அவர் என்ற இடத்துல கீதாவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கீதா அவர் ஹேகிதாரே, ரமேஷ் அவர் ஹேகிதாரே. நம்மளுடைய பெரிய பொசிஷனில் போஸ்டில் இருக்கிறவங்கள நம்ம ரெஸ்பெக்டாக சொல்லும் போது இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்னுட்டு நம்ம உயிரற்ற பொருட்களை கேட்கும்போது சாப்பாடுன்னும் போது ஊட்டா எப்படி இருக்குன்றதுக்கு ஹேகிதே, ஊட்டா ஹேகிதே அப்படின்னுட்டு கேட்கலாம். ஹேகி இதேவை நம்ம ஜாயின் பண்ணி ஹேகிதே அப்படி கேட்கலாம். நல்லா இருக்கிறான் அப்படின்னுட்டு நம்ம ஒரு ஆண்பாலை பற்றி பேசும்போது நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்கிறோம் சொல்கிறதுக்கு ஆன்சராக சொல்லும்போது சென்னாகி தானே, சென்னாகி தானே அப்படின்னு சொல்லலாம். அங்கே கொஸ்டின் மார்க் வராது, சென்னாகி தானேன்னு சொல்லலாம். நல்லா இருக்கிறாள் அப்படின்னு சொல்கிறதுக்கு நல்லா இருக்கிறாள் நம்ம கேட்டோம் இல்லைங்களா, அவளு ஹேகிதாலே, அவளு சென்னாகிதாலா, இதுக்கெல்லாம் ஆன்சர் நல்லா இருக்கிறா அப்படின்னு சொல்கிறதுக்கு சென்னாகிதாலே அது மாதிரி சொல்லலாம். சென்னாகிதாலே, சென்னாகிதாலேனா நல்லா இருக்கா. நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு இப்போ ஊட்டா ஹேகிதே அப்படின்னு கேட்டோம், அதுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு ஆன்சர் பண்ணுறதுக்கு நல்லான்றதுக்கு சென்னாகி, இருக்குன்றதுக்கு இதே. ஸோ ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி சென்னாகிதே அது மாதிரி சொல்லலாம். சென்னாகி இதேனா நல்லா இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருன்னா வந்து kannada கற்றுக்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பயன்பெறட்டும். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாதவங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இன்னொரு ஒரு நல்ல வீடியோவோட யூஸ்ஃபுல்லான வீடியோவோட உங்களை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you thank you for வாட்சிங். பாய்.